ஜெர்மனியில் ஆறாயிரத்து முன்னூறு பேர் நாடு கடத்தல், பிரித்தானியாவுக்குள் நுழையும் முயற்சியில் மக்கள். ஜெர்மன் புலம்பெயர்தல் விதிகளை கடுமையாக்கியுள்ளதால் அந்நாட்டில் வாழ்ந்து வரும் புலம்பெயர்ந்தோர் பிரித்தானியாவுக்கு நுழையும் முயற்சியில் தீவிரமாக இறங்கியுள்ளனர். ஒரு காலத்தில் பல்லாயிரக்கணக்கான புலம்பெயர்ந்தோரை இருகரம் நீட்டி வரவேற்ற ஜெர்மனியில் இன்று நிலைமை தலைகீழாக மாறியுள்ளதாக பலரும் குற்றம் சுமத்தியுள்ளனர். எதிர்க்கட்சிகள் மற்றும் அவர்களை ஆதரிக்கும் மக்களின் அழுத்தத்திற்கு அஞ்சி ஆளும் அரசு கடுமையான புலம்பெயர்தல் கட்டுப்பாடுகளை அமுல்படுத்தியுள்ளது. அதன்படி புகலிட கோரிக்கைகளை வேகமாக பரிசீலிக்க துவங்கியுள்ள அதே நேரத்தில் புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டவர்களை நாடு கடத்துவதும் அதிகரித்துள்ளது. ஜனவரி முதல் ஏப்ரல் வரையிலான நான்கு மாதங்களில் மட்டும் ஜெர்மனியில் ஆறாயிரத்து முன்னூறு பேர் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். பரபரப்பாக அதிகாலை மூன்று மணிக்கே புகலிட கோரிக்கையாளர்கள் வீடுகளில் ரெய்டுகள் மேற்கொள்ளும் அதிகாரிகள் அவர்களை நாடு கடத்தி வருவதாக கூறும் புலம்பெயர்ந்தோரில் சிலர், நாங்கள் ஒரு தவறும் செய்யவில்லை, ஜெர்மன் மொழி கற்கும் முயற்சியை கூட துவங்கியுள்ளோம், ஆனால் எங்கள் நாடுகள் பாதுகாப்பானவை என கூறி எங்களை எங்கள் நாடுகளுக்கு கடத்தும் முயற்சியில் இறங்கியுள்ளது ஜெர்மன் என்கிறார்கள். ஜெர்மனியில் புலம்பெயர்தல் விதிகள் கடுமையாக்கப்பட்டுள்ளதால் புலம்பெயர்ந்தோர் பிரித்தானியாவுக்குள் நுழையும் முயற்சியில் இறங்கியுள்ளனர். சிலர் ஆங்கில கால்வாயை கடந்து பிரித்தானியாவுக்குள் நுழைந்து விட்டார்கள். சிலர் பிரான்ஸ் கடற்கரையில் படகுகளுக்காக காத்திருக்கின்றனர். அவர்களில் ஒருவர் ஆங்கில கால்வாயை கடக்கும் தனது முந்தைய முயற்சியின் போது பிரான்ஸ் போலீசார் தங்கள் ரப்பர் படகை கிழித்து விட்டதால் தங்களால் பயணிக்க முடியாமல் போய்விட்டது என்றும் அடுத்த தருணத்திற்காக காத்திருப்பதாக தெரிவிக்கிறார். பிரித்தானியா தங்களை ருவாண்டாவுக்கு நாடு கடத்தினால் கூட பரவாயில்லை, தங்கள் சொந்த நாட்டுக்கு திரும்பி போக முடியாது என்று கூறும் சிலர் பிரித்தானியாவுக்குள் நுழையும் முயற்சியில் தீவிரமாக இறங்கியுள்ளனர்.